அண்ணன் msv அவர்கள் இந்த அருமையான விழாவை பலருடைய உதவியோடு, ஏவிஎம் சரவணன் போன்ற பெரியவர்கள், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி போன்ற பெரியவர்கள், அவருடைய பாடலுக்கு உயிர் கொடுத்த பிபிஎஸ் போன்ற பல பெரியோர்கள், இப்படி எல்லாரையும் வைத்து இங்க அருமையாக நம்முடைய செட்டிநாட்டு குமாரராணியினுடைய ஒத்துழைப்பு, இப்படி பலருடைய ஒத்துழைப்போடு இந்த விழாவை மிக அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் இவர்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருந்த அந்த உறவு பத்தியும் ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கணும். ரொம்ப அழகா அவங்க ஐயா சொன்னாங்க, உடலும் உயிரும் போல அவர்கள் பிரிக்க முடியாதவர்கள். அது இயலுக்கும் இசைக்கும் இருக்கிற தொடர்பே அப்படித்தான். அது உடலும் உயிரும் போல ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியாது. இன்னொரு படி மேல போனா ஒரு மனிதனுடைய மூளையும் இதயமும் இணைந்ததுதான் என்பது போலதான் கண்ணதாசனும் விஸ்வநாதனும் இணைந்ததுதான் சரியான கவிதையாக வெளிப்பட்டது அந்த காலகட்டத்தில். ஏன்னா மூளையும் இதயமும் இணைந்தது போல அந்த ரெண்டு பேரும் இணைந்தது. இன்னும் கூட ஒரு வார்த்தை மேல போய் சொல்லலாம். இவர்கள் காலத்துல எப்படி தெரியுங்களா, இசை சிம்மாசனமாக இருந்தது, கவியரசர் கண்ணதாசன் கவிதை ராஜாவாக கோலோச்சி. ஏன்னா ஒரு பல்லவி கேட்டவுடனே இது என்ன பல்லவின்னு தெரியும், இது என்ன பாட்டுன்னு தெரியும், இந்த பாட்டை பாடுறாங்க அப்படின்னு தெரியும். அது ஒரு பொற்கால். இசை இருந்தது, ஆனா இசை பின்னால் நின்று கொண்டு கவிதையை முன்னால் நிறுத்திய பொற்காலம் அந்த காலம். kannadasan அரசராக இருந்தார், இவர்கள் இசை சிம்மாசனமாக இருந்தது. அந்த கண்ணதாசனுக்கு உரிய இடத்தை கொடுத்து சிம்மாசனமாக தங்களை வைத்துக் கொள்கிற பெருந்தன்மை இவர்களுக்கு இருந்தது. கவிதை அரசராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அவர்களுக்கு இடையில இருக்கிற உறவை சொல்றதா இருந்தா அவர் சொன்ன மாதிரி உடல் உயிர் சொல்லலாம். இன்னும் ஒருபடி மேல போனா மூளையும் இதயமும் எப்படி பிரிக்க முடியாததோ அது போலன்னு சொல்லலாம். ஓஷோ ராமகிருஷ்ணன் விவேகானந்தரையும் சொல்வார், மூளையும் இதயமும் போல அவர்கள் இருவரும் பிரிக்க முடியாதவர்கள். நீங்கள் தனித்து விவேகானந்தரை புரிந்து கொள்ள முடியாது, தனித்து ராமகிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. இருவரும் மூளையும் இதயமும் போல ஒருவரை ஒருவர் பிரிக்க முடியாதவர்கள் அப்படின்னு சொல்வார். அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒருபடி நெருக்கமா சொன்னா கணவன் மனைவியை போன்ற அந்யோன்யத்தோடு கூடிய இசையும் இயலும் இணைந்த உறவு அவர்களது அந்த உறவு. இப்ப கணவன் மனைவின்னு சொன்னோன்னா எல்லா டைப்பும் உண்டு உலகத்துல, அது வேற. நீங்க ஒண்ணு அதுக்கு பயந்துடக்கூடாது இல்லையா? ஒரு புருஷன் பொண்டாட்டி சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க, தவம் பண்ணிக்கிட்டு. கடவுள் வந்து ஒரு சொன்னாரு, சொர்க்கத்துக்கு போற பஸ்ல ஒரே ஒரு இடம் தான் இருக்கு, ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போக முடியாது, யாரை கூட்டிட்டு போட்டோம் அப்படின்னு. இந்த ஹஸ்பண்ட் சொன்னார், என் ஒய்ஃபை கூட்டிட்டு போங்க, அவ தான் ரொம்ப கடுமையா தவம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. ஒய்ஃபை கூட்டு பஸ்ல ஏத்திட்டு அப்புறமா கடவுள் திரும்பி சொன்னாரு, உனக்கு சொர்க்கம் போகணும்னு ஆசையா இல்லையா? அவசியமே இல்லைங்க, அவ இல்லாத இடம் தான் எனக்கு சொர்க்கம். இது தனியா யாராவது சொர்க்கத்துக்குலாம் போறதுக்கு கஷ்டப்படணுமா? அவ இருக்கிற இடம் இல்லாத இடமே எனக்கு போதும், அது எனக்கு பெரிய சொர்க்கம்னு முடிச்சுட்டார். அந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி உலகத்துல உண்டு. ஸோ நீங்க அந்த மாதிரி தம்பதிகளோட தயவு செய்து நான் இப்ப சொல்றேன் இந்த உறவை நினைச்சிடாதீங்க. இப்ப நான் சொல்ல போறது கொஞ்சம் சிக்கலான ஒரு உறவு, ஒரு கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் சிக்கலான ஒரு பகுதி. ஒரு பொதுவா பெண்கள் எப்படி வேண்டுவாங்க கடவுள்கிட்ட வேண்டதா இருந்தா, என்னை வந்து பூவும் பொட்டுமா அனுப்பிச்சு வை, நான் சுமங்கலியா போகணும் அப்படின்னு. ஒரு கணவனும் மனைவியும் அப்படி இருந்த போது கடவுள் அங்கேருந்து வந்து கேட்டாரு, உங்களை யாராவது ஒருத்தர் நான் இப்ப கூட்டிட்டு போனோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு. அந்த மனைவி தெளிவா சொன்னா, என்ன அவரை கூட்டிட்டு போங்க, அவரை கூட்டிட்டு போங்க அப்படின்னு. அவன் கடவுள் போன பக்கத்துல இருந்த பார்வதி சிரிச்சா, என்ன இப்படி இந்த அம்மா அப்படி அனுப்புறாரு. அப்பதான் சிவபெருமான், நீயே கேளு, காரணத்தை கேளு. அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னான், என் ஹஸ்பண்டை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவர் நான் போனதுக்கு அப்புறம் அவர் வாழ்றது ரொம்ப கஷ்டம், அவருக்கு என்ன வேணுங்கிறதெல்லாம் எனக்கு தான் தெரியும். ஒருவேளை நான் பூவும் பொட்டுமா போகணும், சுமங்கலியா போகணும்னு என் ஆசைக்கு முதல்ல போயிட்டா மருமக கையாலெல்லாம் அவரால் சாப்பிட முடியாது. அவருக்கு என்ன வேணும்னு பார்த்து மருமகளுக்கெல்லாம் எடுத்து வைக்க தெரியாது. அப்புறம் அவருக்கு முணுக்குனா கோபம் வரும், அது பசங்களுக்கெல்லாம் பிடிக்காது, அவருக்கு அவரை பார்த்துக்க தெரியாது. அவர் எல்லார் வாயிலையும் விழுந்து பேரெல்லாம் கெடுத்துக்கிட்டு எல்லார்ட்டையும் வந்து கஷ்டப்படக்கூட சான்ஸ் இருக்கு. நான் இருக்கிற வரைக்கும் என்னாலதான் அவரை கொண்டு செலுத்த முடியும், என்னோட தான் அவர் கூட இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, அவருக்கு ரொம்ப கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி. அவருக்கு இறந்தா அவருக்கு வேண்டிய சிராதம் காரியம் கீரியம் எல்லாம் கரெக்டா பண்ணா என் பசங்க எல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே பண்ணு அப்படின்னு சொன்னா நடக்காது. நான் இருந்தாதான் அதெல்லாம் பண்ண முடியும். அதனால முதல்ல அவர் போயிட்டாருன்னு வச்சுங்க, அவர் யார்ட்டையும் கஷ்டப்பட மாட்டாரு. அவருக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் நான் இருந்து பண்ணிட்டு அப்புறமா போறதுதான் அவருக்கு நான் செய்யக்கூடிய உதவி. கண்ணதாசனும் விஸ்வநாதனும் அப்படிப்பட்ட கணவன் மனைவி. கண்ணதாசனுக்கு செய்ய வேண்டியவற்றை இன்றளவும் செய்து கொண்டிருப்பதற்காகத்தான் kannadasan முதலில் போனார். எங்கள் msv ஐயா அவர்கள் இன்று இருந்து அவருடைய புகழை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். ஒரு சிறந்த மனைவி தன் கணவனுடைய கஷ்டத்தை பற்றி மட்டுமே யோசிப்பது போல அந்த குழந்தையாக இருந்த கவியரசர் இவர்களுக்கு பின்னால் இருந்து வேறொருவரோடு சரி கட்டி போக அவரால் முடியாது. எனவே அவரை வழியனுப்பி வைத்துவிட்டு அவருக்குரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிற இந்த காதல் மனைவியை கையெடுத்து வணங்குகிறேன். அவர்கள் குறிப்பிட்டதை போல நான் அழிவில்லாதவன், என்றும் எனக்கு மரணமில்லை என்று கவியரசர் சொன்னது உண்மையிலேயே ஒரு சத்தியமான வாக்கு. ஒரு மிக நல்ல கவிஞனுக்கு என்றும் எப்போதும் மரணமில்லை.